அன்பு கடகராசி நேயர்களே, இன்னைக்கு நாம 2025 ஜூலை 27 அன்னைக்கு நடைபெறவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சியை பற்றி தான் பேச போகிறோம். செவ்வாய் பகவான் தைரியத்தின், வீரத்தின், ஆற்றலின் கிரகமாக திகழ்றாரு. இந்த பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில எத்தகைய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது, எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எவையெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும், இவை அனைத்தையும் இந்த வீடியோவில் விரிவாக பேச போகிறோம். மேலும் இந்த பெயர்ச்சியின் தாக்கங்களை சமாளிக்க சில எளிய பரிகாரங்களையும் உங்களுக்கு வழங்குறோம். ஆகவே உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி இந்த ஜோதிட பயணத்தில் எங்களோட இணைந்திருங்க. செவ்வாய் பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சுமார் 45 நாளுக்கு ஒரு முறை பயிற்சி செய்வார். ஆனால் 2025 கடகராசியில் செவ்வாயின் சஞ்சாரம் சற்று சவாலானதாக இருக்கலாம். ஏன்னா இந்த ராசியில செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கிறார். இந்த நீச்ச நிலை உங்களுக்கு எவ்வாறு பாதிக்கும், அதை எப்படி சமாளிப்பதுன்றத இந்த வீடியோல முழுமையா பார்ப்போம். செவ்வாய் பகவான் ஜோதிடத்துல முக்கியமான கிரகமாக கருதப்படுறார். இவர் உங்கள் உறுதிப்பாடு, தைரியம் மற்றும் செயல்திறனை ஆளுகிறார். ஆனால் கடகராசியில செவ்வாய் நீச்ச நிலையில இருப்பதால இந்த பயிற்சி சிலருக்கு உணர்ச்சி மிகுதல், மன அழுத்தம் இல்லைனா தவறான முடிவுகளை எடுக்கும் சூழ்நிலையை உருவாக்கலாம். 2025 ஜூலை 27 அன்னைக்கு செவ்வாய் கன்னி ராசிக்கு பயிற்சி செய்யவிருக்கார். இந்த பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு மூன்றாம் வீட்டில் நிகழ்து. இது உங்கள் தைரியம், உடன் பிறந்தவர்களுடனான உறவு மற்றும் குறுகிய பயணங்களை பாதிக்கும். மூன்றாம் வீடுன்றது உங்கள் மன உறுதி, தொடர்பு திறன், முயற்சிகளை வெளிப்படுத்தும் இடம். இந்த பயிற்சி உங்களுக்கு சில நன்மைகளையும் சவால்களையும் கொண்டு வரலாம். செவ்வாயின் இந்த பயிற்சி கடகராசிக்காரர்களுக்கு ஆற்றல் மிகுந்த காலகட்டமாக இருக்கலாம். ஆனால் கோபம், அவசர முடிவுகள், உணர்ச்சி வசப்படுதல் ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். கடகராசிக்கு செவ்வாய் பயிற்சியின் பலன்கள். தொழில் மற்றும் வேலைன்னு பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பயிற்சி மூன்றாம் வீட்டில் நிகழ்வதால உங்கள் தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு துறையில புதிய உற்சாகம் ஏற்படும். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. மார்க்கெட்டிங், விற்பனை, தொடர்பு சார்ந்த துறைகளில் வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். ஆனால் செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து வந்திருப்பதால கடந்த 2 மாதங்களா உங்கள் தொழிலில் மந்த நிலை இருந்திருக்கலாம். இப்போ செவ்வாய் கன்னிராசிக்கு மாறுவதால உங்கள் தொழில் முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது நல்ல நேரம். உங்கள் சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு மற்றும் உயர் அதிகாரிகளோட ஆதரவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கவனிக்க வேண்டியதுன்னு பார்க்கும்போது உங்க பேச்சில் பொறுமையை கடைபிடிங்க. அவசர அவசரமாக பேசுவது, முடிவெடுப்பது உறவுகளை பாதிக்கலாம். வேலை வாய்ப்புகளை தேடுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நேர்முக தேர்வுகளில் தன்னம்பிக்கையோட பங்கேற்றுக்குங்க. நிதி நிலைமைன்னு பார்க்கும்போது நிதி விஷயங்களில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு கலவையான பலன்களை தரலாம். செவ்வாயின் மூன்றாம் வீட்டு அமைவு உங்கள் முயற்சிகள் மூலம் பண வரவு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகலாம். புதிய முதலீடுகளுக்கு வாய்ப்புகள் தேடி வரலாம். ஆனால் செவ்வாயின் நீச்ச நிலையின் தாக்கம் இன்னும் முழுமையாக விலகாததுனால பண விஷயங்களில் கவனமாக இருக்கணும். தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி சந்தை நிலவரங்களை நல்லா ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. கவனிக்க வேண்டியதுன்னு பார்க்கும்போது கடன் வாங்குறத தவிர்க்கிறது நல்லது. அவசியம்னா மட்டும் உங்கள் திருப்பி செலுத்தும் திறனை மதிப்பீடு செஞ்சு முடிவெடுங்க. பங்குச்சந்தை முதலீடுகளை ஈடுபடுறதுக்கு முன்னாடி நிபுணர்கிட்ட ஆலோசனையை பெறுங்க. காதல் மற்றும் திருமண வாழ்க்கைன்னு பார்க்கும்போது காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொண்டு வரலாம். செவ்வாயின் மூன்றாம் வீட்டு அமைவு உங்கள் துணையுடனான தொடர்பை மேம்படுத்தும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கும். புரிதல் மேம்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய உறவுகள் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. காதல் வாழ்க்கையில உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதற்கு இது நல்ல நேரம். ஆனால் செவ்வாயின் தாக்கத்தால உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துருங்க. உங்கள் துணையோட பேச்சில் பொறுமையை கடைபிடிங்க. அவசரமாக வாக்குவாதங்களில் ஈடுபடுவது உறவை பாதிக்கலாம். காதல் உறவுல நம்பிக்கையையும் மரியாதையையும் வளர்க்க முயற்சி பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம்னு பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தின் பார்வையில் செவ்வாயின் நீச்ச நிலையின் தாக்கம் இன்னும் சில பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். குறிப்பாக செரிமான பிரச்சனைகள், முதுகு வலி இல்லைன்னா மன அழுத்தம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்கள் உணவு முறையில் கவனம் செலுத்துவது முக்கியம். மனக்கிளர்ச்சியான உணவு பழக்கங்களை தவிர்க்கிறது நல்லது. யோகா, தியானம், உடற்பயிற்சி மூலமாக உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பராமரிங்க. மன அழுத்தத்தை குறைக்க தினமும் 10லேருந்து 15 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. எலும்பு மூட்டு ஆரோக்கியத்திற்கு உங்கள் உடல் எடையை கவனமாக கையாளுங்க.
குடும்பம் மற்றும் உறவுகள்னு பார்க்கும்போது குடும்ப வாழ்க்கையில இந்த செவ்வாய் பெயர்ச்சி மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கும். உங்கள் உடன் பிறந்தவர்களுடனான உறவு மேம்படும். குடும்பத்துல மங்கள காரியங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கு. ஆனா செவ்வாயின் தாக்கத்தால சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இவற்றை பொறுமையா கையாளுவது முக்கியம். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் தரமான நேரத்தை செலவிடுவது உறவுகளை பலப்படுத்தும். உடன் பிறந்தவர்களுடன் அன்பையும் புரிதலையும் பேணுங்க. குடும்பத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது அனைவரின் கருத்தையும் கேளுங்க. பரிகாரங்கள்னு பார்க்கும்போது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு போய் 9 முறை வலம் வாங்க. முருகனுக்கு சிவப்பு மலர்கள், தேன் அபிஷேகம் செய்யறது நன்மையை பயக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துறதுன்னு பார்க்கும்போது செவ்வாயின் தாக்கத்தால கோபம் மற்றும் அகங்காரம் அதிகரிக்கலாம். இவற்றை தவிர்க்க தினமும் 10 நிமிடம் தியானம் செய்யுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் ஏழைகளுக்கு சிவப்பு பருப்பு, சிவப்பு துணி இல்லைன்னா இனிப்பை தானமாக கொடுங்க. இது செவ்வாயின் எதிர்மறை தாக்கங்களை குறைக்க உதவும். வாஸ்து பரிகாரம்: வீட்டில் வடகிழக்கு பகுதியை சுத்தமாக வச்சிருங்க. இது உங்கள் மன அமைதியை மேம்படுத்தும். அன்பு கடகராசி நேயர்களே, 2025 ஜூலை 27 செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு பல நன்மைகளை கொண்டு வரும் ஒரு காலகட்டமாக அமையும். உங்கள் தொழில், நிதி, உறவுகளில் முன்னேற்றம் காண வாய்ப்பு இருக்கு. ஆனால் செவ்வாயின் நீச்ச நிலையின் தாக்கத்தால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதும் பொறுமையை கடைபிடிப்பதும் முக்கியம். இந்த பயிற்சியை ஒரு புதிய தொடக்கமாக எடுத்து உங்கள் முயற்சிகளை திட்டமிட்டு செயல்படுத்துங்க. மேலே குறிப்பிட்ட பரிகாரங்களை பின்பற்றுவதன் மூலம் செவ்வாயின் எதிர்மறை தாக்கங்களை குறைச்சி நன்மைகளை பெறலாம். இந்த ஜோதிட பயணத்தில் எங்களோட இணைந்ததற்கு நன்றி. மீண்டும் வேறொரு ஜோதிட பயணத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.